நம்ம காரைக்குடி பருப்பூரணி பதினெட்டு படி ஐயப்பன் ஆலயம், அந்த ஆலயத்துக்கு ஒரு மிகப்பெரிய தேர், அதுவும் முற்றிலும் காப்பர்லேயே ஒரு தேர் செஞ்சு, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே முதன்முறையாக இந்த மாதிரி காப்பர் தேர் இதுதான் நினைக்கிறேன். அந்த திருப்பணியை செய்கிறதுக்கு அவருடைய நீண்ட நாள் கனவு, நம்ம ஐயப்ப சாமியோட கனவு அவர். அந்த கனவு இன்றைக்கு நிறைவேற நாள். அந்த வெள்ளோட்ட நிகழ்ச்சி, இந்த தேர் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எப்படி வந்துச்சு சாமி உங்களுக்கு?
சாமியே சரணையப்பா, சாமியே சரணையப்பா, சாமியே சரணையப்பா. காரைக்குடியில் ஒரு ஐயப்பன் கோயில் வேண்டும் என்று நீண்ட கால ஆசைகளில் முதல் கோயில் முத்தூரணியில் கட்டப்பட்டது. அப்புறம் மீண்டும் இன்னொரு கோயில் கட்டப்பட்டோம்னு பதினெட்டு படி வச்சு கட்டணும்னு ஆசைப்பட்டு மீண்டும் பதினெட்டு படி வச்சு பருப்பூரில் கட்டப்பட்டது. இந்த இந்த ஆசைகளுக்கு அவருக்கு உண்மையாக இருந்து நேர்மையாக இருந்தால் அவர் மனசில் கூட கூட இருந்து அவர் ஒத்துழைப்பார். அவர் கேட்டதை அவர் செய்வார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நம்மளை பயன்படுத்திக்குவார். அவர் மனிதனோட மனிதனாக வாழ்ந்தனாலையும் மனிதன் உள்ளத்தை பூரா அப்படியே கிழித்து பார்த்த மாதிரி அவர் மனசை பங்கு போட்டு வச்சுக்குவார். அவர் கேட்ட வரம் கொடுக்குற ஐ பகவான். அது மாதிரி ஐயப்பன்னாலே எனக்கு பதினஞ்சு வயசுலேருந்தே ஒரு உயிர். தொடர்ந்து ஐம்பத்தி நாலு வருஷங்களாக விடாமல் சபரிமலை நான் செல்கிற வாய்ப்பு கொடுத்த பகவான், காரைக்குடியிலேருந்து அஞ்சு வருஷம் பாதுகாப்பு ரூபாய் கொடுத்த பகவான், ஒன்றுக்கு ரெண்டு கோயில் கட்ட வாய்ப்பு கொடுத்த பகவான், இந்த காரைக்குடி மண்ணில் குருசாமின்னு ஒன்று இருந்து குருசாமிகளுக்கு எந்த பங்கமும் இல்லாமல் குருசாமிகள்னாலே ஒரு புனிதமான எண்ணமாக ஒரு புனிதமாக பார்க்கணும்னு ஒரு காரைக்குடி ஒரு ஆசைப்பட்டேன். புனிதமாகவே இந்த ஆலயம் இருக்கணும், புனிதமாகவே வளர்ந்து கொண்டு இருக்கணும். இந்த ஆலயத்து பேர் சொல்லி உலகம் பூரா நல்லா பரவணும். ஆலயம் பேரை சொல்லியோ சாமி பேரை சொல்லியோ மக்கள்கிட்ட எந்த பலனும் எதிர்பார்க்கக்கூடாது, எந்த காசுகளும் வாங்கக்கூடாது. அதுதான் நம்ம இந்த இறைவன் செய்கிற தொண்டு. நம்மளால் முடிஞ்சால் இறைவனுக்கு தொண்டு செய்யணும், முடியலன்னு ஐயப்பனுக்கு பகவான் தொண்டு செய்யலாம். எந்த காசு ஆசையெல்லாம் பகவான்கிட்ட வரக்கூடாது. பகவான் படியை விட்டு கீழே இறங்கிட்டு நம்ம என்ன சொல்லிட்டு வரோமோ அப்படியே மறு வருஷத்தை செஞ்சு கொடுப்பார். குழந்தை வேணும்னா குழந்தை கொடுப்பார், புள்ள பாக்கியம்னா புள்ள பாக்கியம் கொடுப்பார், கல்யாணம்னா கல்யாணம் பண்ணி வைப்பார், அவர் மனக்குறையை தீர்த்து வைப்பார். எந்த குறையுமே இல்லாமல் ஒரு செய்கிற பகவான் ஐயப்பன்.
அதை கண்கொள்ளா பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஐயப்பன் கோயில் கட்டி ஒம்பது வருஷங்களாக கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு. ஒம்பது வருஷம் இந்த முடிய போகுது. இன்னும் மூணு வருஷம் மறு கும்பாபிஷேகம் வரும். மறு கும்பாபிஷேகத்துக்குள்ளே இன்னும் அந்த ஆலயம் இன்னும் பெருசாகி நான் மேலும் மேலும் வளரணும்னு ஆண்டவனை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஐயப்ப பக்தர் காரைக்குடி அத்தனை பக்தர்களுமே ஐயப்பனை தரிசனம் பண்ணணும், ஐயப்பனை கும்பிட வரணும் நான் மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். எந்த குறையுமே இல்லாமல் இந்த ஆலயம் வளரணும். மக்கள்கிட்ட எந்த காசு பணமும் எதிர்பார்க்காம வாழணும். எந்த பக்தர்கள்ட்ட மாலை போடவோ முடிகட்டவோ எதுவும் காசு அவளை எதிர்பார்க்கக்கூடாது. ஐயப்பன் தொண்டு செஞ்சால் நம்ம இங்கே இந்த சாமி பத்து ரூபா பண்ணிச்சா நீங்கள் நினச்சிங்கன்னா நூறுரூவா எடுப்பார். ஐயப்பன் பேர் சொல்ல வேண்டாம். ஐயப்பன் பேர் சொல்லாமல் ஐயப்பனுக்கு புகழை பாடுங்க, ஐயப்பனுக்கு பாட்டு பாடுங்க, ஐயப்பன் குறைய சொல்லுங்கள், உங்கள் எண்ணங்களை சொல்லுங்கள், கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அதனால் இந்த தேர் ஒரு பதினெட்டு படி வெட்டி பார்க்கணும்னு ஒரு ஆசைப்பட்டேன். இந்த காரைக்குடி மண்ணில் அதையும் இங்கே செய்ய வச்சுட்டாரு. அடுத்து சபரிமலை மாதிரியே ஒரு ரதம் செய்யணும், அவர் வீடு மாதிரியே கட்டணும்னு ஒரு நீண்ட காலம் ஒரு ஆசை. எதுவுமே பிற்காலத்தில் பெயிண்ட் கீண்டு அடிக்காமல் இப்போ பாலிஷ் பண்ணால் போதும், பிற்காலத்தில் யார் இதெல்லாம் எடுத்து பார்ப்பான்னு நினைக்க வேண்டாம், பெயிண்ட் பாலிஷ் மட்டும் மட்டும் போதும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. சபரிமலையை பார்த்தேன். சபரிமலையே ஒரு ஒரு ரதம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். சபரிமலை மாதிரியே இந்த ஐயப்பனுக்கு ரதம் பண்ணியாச்சு. இந்தம்மா ஐயப்பன் பக்கவலமாக அவர் அவர் தான் பார்த்துக்கணும். அவர் பார்த்து நல்ல பக்தர்களை ரெடி பண்ணி, நல்ல சாமிகளை ரெடி பண்ணி, எனக்கு அப்புறம் சாமியெல்லாம் வந்து வளர்ந்து இந்த ஆலயம் பெரிய ஆலயமாகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சுவாமியே சரணமையப்பா.
அதாவது சது இந்த ரவுதி சவுதி பேசுகிறேன். இந்த ரதத்துக்கு வந்து ஒரு சரியான ஒரு இது ஒரு ப பாடம்னு ஒன்று இருக்குது. இந்த மணி வந்து சாமி வந்து ஒரு க வந்தார் வீட்டுக்கு வந்து, இந்த மணி செஞ்சிட்டேன், ஒரு ஆளுக்கு செஞ்சேன், மணி செஞ்சேன், ஒரு ஆளுக்கு செஞ்சேன். இந்த மணியை நமக்கு அவ வேண்டாங்கிறாங்க, இந்த மணியை வச்சு எனக்கு ஒரு ரதம் வேணும்னு கேட்டார். கண்டிப்பாக செஞ்சு தரேன் சாமின்னு சொன்னேன். எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டேன், எனக்கு எப்படியா நீங்கள் தான் செய்யணும்னு சொன்னார். செஞ்சேன். எனக்கு அப்புறம் ரெண்டாவது கேட்டார், ஐயப்பன் கோயில் மாதிரியே எனக்கு கோயில் மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னாரு. சரி க செஞ்சு தரேன்னு சொன்னேன். ஐயப்பன் கோயில் மாதிரி ஆடி மாதம் போகிறோம், போய் அந்த என்னோடய ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரேன். ஃபோட்டோ எடுத்து அதே மாதிரி நான் செஞ்சு தரேன். எல்லாரும் சொன்னால் நாலு பக்கம் எல்லா எல்லா கோயிலையும் பார்த்துருப்பே ரதம் நாலு பக்கம் பார்க்கலாம் சாமியை. சென்டரில் மட்டும் குத்துக்காலை வச்சு இருக்கும் எல்லா பக்கமும். இது மாதிரி வீடு மாதிரி இருக்காது, எந்த ரதம் எந்த கோயிலுமே இருக்காது, ஐயப்பன் கோயிலோட இருக்காது இந்த ரதம் இருக்காது.
எல்லாத்துலேயும் இது மாதிரி வீடு மாதிரி எனக்கு வேணும், ஐயப்பன் கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி வேணும்னார். அதே மாதிரி ஆடி மாதம் அவரோட போயிருந்து போட்டோ எடுத்து எல்லா பக்கம் ஃப்ரீயாக போட்டோ எடுக்க ஐயப்பன் விட்டுருந்தார். எப்போவுமே போட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதியே இல்லை ஐயப்பன் கோயிலில். அனுமதி கோயிலில் எல்லா பக்கமும் போய் போட்டோ எடுத்து நாலு பக்கம் சுற்றி சுற்றி போட்டோ எடுத்து அது என்னோட எப்படி அம்சம் வருது என்னன்னு பார்த்து போட்டோ எடுத்து அப்புறம் கற்பனையில் வந்து இருந்து சாமி சொன்னார், எனக்கு அப்படித்தான் வேணும், அதே மாதிரி இருக்கானு சாமி அப்படின்னார். அதே மாதிரி தானே இருக்கன்னார். ஆனால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். இந்த ரதத்துக்கு வந்து செய்கிறதுக்கு வந்து நைட்டு தூக்கம் இல்லாமல் காலைல விடிய கலைஞ்சா வீட்டுக்கு வருவார், நைட்டு வருவார், பத்து மணிக்கு வருவார். அவர் முடியாதவர், சுகர் பேஷண்ட்டு, அதோடு வந்து அலைஞ்சார். எனக்கு எப்படியா வேணும் சாமியார் ரதத்தை செய்யுங்கன்னார். நானும் கஷ்டப்பட்டு நைட்டு தூக்கம் இல்லாமல் அதோட சிந்தனை பண்ணி பண்ணி எனக்கு அந்த ஊக்கம் கொடுத்தது ஐயப்பன். இல்லைன்னா செய்யவே முடியாது, யாருனாலும் செய்ய முடியாது. இந்த உடைய தேரை வந்து உற்பத்தி பண்ணுறேன்னா எப்படி வரணும், எப்படி பண்ணணும். இவ கஞ் கேரளாவில் பண்ணியிருக்காங்க, வீடு பண்ணி ஐயப்பனுக்கு ஒரு வீடு பண்ணியிருக்காங்க. ஐயப்பன் வீடு மாதிரி பண்ணணும்னு சொன்னோன்னா நான் கற்பனையிலே இருந்து இருந்து சாமி ஓயாமல் வந்து ஊக்கம் கொடுத்து எனக்கு ஓயாமல் நட ஓயாமல் வருவார் வீட்டுக்கு. ஒரு நாளைக்கு மூணு ட்ரிப்பு நாலு ட்ரிப் வருவார். முடியாதவர் வருவார், அலைஞ்சு பார்த்தார், உட்காந்து எல்லாத்தையும் பண்ணி இந்த ஒத்துழைச்சது வந்து நீங்கள் என்னோட வேலை பார்த்து அவ்வளோ அளவு அவ்வளோ பேரும் அவ்வளோ பேர் ஒத்துழைச்சி நான் சொல்கிற வேலையை அப்படி இப்படி செஞ்சு இந்த ரதத்தை கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுருக்காரு. இந்த குருசாமிக்கு எல்லாருமே இருந்து எல்லாம் ஒத்துழைச்சி எல்லா சாமியும் ஒத்துழைச்சி அவர் என்ன ஊக்கப்படுத்தி இன்னும் என்னென்ன செய்யணுமோ அந்த கோயிலுக்கு எல்லாம் செஞ்சு அவர் பேரை புகழை நல்லா வாட்டி அவர் நல்லா ஆயுஸ் ஃபுல்லாக இருக்கணும், நெட்டியாக இருக்கணும், அவர் குடும்பம் பூரா நல்லா இருக்கணும். எல்லாருமே அவர் குடும்பம் அந்த கோயிலுக்காண்டி உழைக்கிறா, எல்லாருமே நல்லா இருக்கணும். கோயில் உழைக்கிறாங்க ஐயர் எல்லாருமே இந்த கோயிலுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கணும். நல்லா ஒத்துழைச்சு ஒன்று ஒன்று கேட்க கேட்க ஒரு ரீப்பரோ சட்டமோ ஒரு சத்தோ ஒன்று ரெண்டு மூணு கொடுத்தாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். இந்த ரதத்துக்காண்டி கஷ்டப்பட்ட ஐயப்பன் குருசாமிக்கு என்னோட நல்ல என்னோட ம மனப்பூர்வமாக நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
இந்த தேரினுடைய மணி வந்து ஐ தென் சபரிமலையில் இருக்கிற பொண்ணு பதினெட்டு படிக்கு செஞ்ச தகட்டில் மிச்சம் ஐம்பொன் கலந்தது இது. இதை மணியாக செஞ்சு செல்வராஜுங்கிறவர் மணி செஞ்சு சிறப்பாக கொடுப்பாரு. நம்ம வாங்கி நம்ம ரதத்துக்கு போடுவோன்னு அங்கேயும் போய் பாட்டெலாம் படிக்க போவேன். சிறிய சிறிய வேலைகள் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில பாட்டுகளை படிப்பேன். அங்கே போகும்போது அவர் அந்த பீ வெட்டின பீஸை பதினஞ்சு கிலோ எண்ணூறு கிராம் என்கிட்ட கொடுத்து விட்டுருந்தார். அதை கொண்டாந்து கொடுத்து மணியாக செய்ய சொல்லும்போது திடீர்னு என்ன பண்ணிட்டார், எனக்கு மணி வேணாம், நான் வேறு மணி வாங்கி வைக்க போகிறேன், மணியினுடைய விலை காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னாரு. இந்த மணி செஞ்சது வந்து நாலு ரெக்கையில் செஞ்சது. முத முதல்ல வடக்கு கிழக்கு தெ கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு செஞ்சார். காற்று எந்த பக்கத்து அடிக்குதோ அந்த பக்கத்து இந்த மணி அடிக்கும். இந்த மணி நகண்டோடனே பாருங்கள், அப்போ தான் தெரியும். அப்படி அற்புதமான மணி. அவர் வேணான்னு சொல்லவும் இவர் என்ன சொன்னார், நான் சும்மாவே தர்றேன் மணியை அப்படின்னா அதுக்கும் வேணாம்ட்டார். சரி, நான் அப்போ நான் அடியேன்னு சொல்லுவேன், இந்த மணி நம்மள்கிட்டே இருக்கட்டும், உங்களுக்கு தேர் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஐயப்பன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தேரும் செஞ்சாச்சு. சேருக்கு வந்தால் இந்த தேருக்கு ஒரு பாட்டும் பாடியாச்சு. முதல் அடியை மாத்திரம் பாடி என்னுடைய பணியை நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கு வந்து தேருக்கு ஒரு பாட்டே இருக்குது. சுவாமி சரணம்.
செவ்வந்தி பூ கொண்டு சிங்கார தேரொன்று அலங்கார மாயிங்கே அசைந்தாடி வருதே. அதுவே மணிகண்டன் அவதாரமோ, அதுவே மணிகண்டன் அவதாரமோ. ஓ செவ்வந்தி பூ கொண்டு கார்மூகில் வண்ணம் அவனது தேகம், கருணையின் வெள்ளம் இவனது உள்ளம், காலனை வெல்லும் கலியுக தெய்வம், கனிமுகம் கண்டா உங்கள் கவலைகள் தீரும். காலனை வெல்லும் கலியுக தெய்வம், கனிமுகம் கண்டால் உங்கள் கவலைகள் தீரும். ஓ செவ்வந்தி பூ கொண்டு பூவுலகில் நான் பிறந்ததும் ஏனோ, பொய்யார் உள்ளமும் நிறைந்ததும் ஏனோ, வஞ்சகம் சூது என்னிடம் ஏனோ, வஞ்சகம் சூது என்னிடம் ஏனோ, என் வாழும் வாழ்க்கையே மாறியதேனோ. ஓ செவ்வந்தி பூக்கொண்டு சரணம் என்று நான் சரம்புகுந்தேனே, சத்திய ஜோதி தரிசனம் தருவாய், சஞ்சலம் யாவும் தீர்ந்திடும் அதனால், சஞ்சலம் யாவும் தீர்ந்திடும் அதனால், சலியாமல் நீயும் ஓடோடி வருவாய், தங்க தேரோடு வருவாய், ஓடோடி வருவாய், தங்க தேரோடு வருவாய். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. திருச்சிற்றம்பலம்.
இங்கே கொஞ்சம் இங்கே.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த தேர் செய்கிறதுக்கு எங்கள் அப்பா பெரும்பும் ராப்பகலாக உழைச்சது ஒரு பக்கத்து இருந்தாலும் இதுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஐயப்பனை வந்து நேரில் பார்த்தவங்க மட்டும்தான் இந்த மாதிரி உணர்வுபூர்வமாக செய்ய முடியும். ஐயப்பனை மனசில் நினச்சிருக்கவங்க மட்டும்தான் இந்த மாதிரி செய்ய முடியும். அப்பா கூட இருக்க அனைத்து பேர் நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியை முதல்ல காணிக்கையாக்குகிறேன். இந்த பணியை தொடர மறு இன்னும் பல ஆண்டுகள் இந்த பணியை தொடர நான் விரும்புகிறேன். அதுக்கு ஒத்துழைப்பு தருமாறு அனைத்து ஐயப்ப சாமிகளையும் குருசாமிகளையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பகவான் ஐயப்பனுடைய பணிகளை எல்லாரும் செய்ய முடியாது. காரைக்குடியில் வந்து ஒரு ஐயப்பன் பணியை செய்கிறதுல பகவானுக்கு பிரியமான ஒருத்தர்னா அது நம்ம குருசாமி தான். அதுக்கு நான் ரெண்டே ரெண்டு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். இந்த கோயிலை கட்டுறதுக்கு ஆரம்பித்தார், பதினெட்டு படிகளோடு கட்ட போகிறோமேனாரு. ஆனால் அவருடைய எஸ்டிமேட்டு நாட்கள் குறைவாக சொன்னார். அப்போ நாங்கள் சொன்னோம், சாமி இந்த நீங்கள் சொல்கிற எஸ்டிமேட்டு அந்த டயத்துக்குள்ளே செய்கிறதுனா நீங்கள் போடுற கணக்கில் பண்ண முடியுமானோ. ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த கோயிலை கட்டி காமிச்சார். அதுக்கு இடையில இவர் இங்கே பூமி பூஜை போடையில் காரைக்குடியில் ரெண்டு இடத்துல பூமி போட்டு போட்டாங்க. பூமி பூஜை போட்டதோடு கிடக்கு. ஆனால் நிறைவான கோயில் இதுதான். அதே மாதிரி அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு இடத்துல ஒரு ர சப்பரத்துக்கு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். மர ரதம் பார்க்க வர்றாரு. என்னப்பா இந்த ரதத்தை பார்க்க வரையில, இது பெங்களூருக்கு சுமாராக செஞ்ச ரதம், இது வேணாப்பான்னு சொல்கிறேன். ஆனால் நான் செஞ்சு முடிப்பேனாரு. அஞ்சு மாதத்துக்குள்ளே இந்த ரதத்தை செஞ்சு வச்சுருக்கார். இந்த மாதிரி பணியை தொடுறது தான் ஒரு பக்தனுடைய வேலை. அதை முடிச்சு கொடுக்கறது பகவானுடைய வேலை. அந்த குறுகின காலத்தில் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வேகமாக குயிக்காக செய்யக்கூடிய ராசு காரைக்குடியில் என்னுடைய இந்த காலங்களில் நான் பார்த்த வரைக்கும் நம்ம ஐயப்ப செல்வராஜ் குருசாமி அவங்களுக்கு தான் நிறைவாயிருக்கு. இன்னும் இவரது காலத்தில் என்னென்ன செய்ய காத்திருக்காரோ, இவரை வேலையாளாக வச்சு எஜமானா ஐயப்பன் இருந்து என்னென்ன காரியங்கள் செய்ய நினைக்கிறாரோ அது நிச்சயமாக நடக்கும். அது எத்தனை தடை வந்தாலும் நடக்கும். இன்னும் அவருக்காக நம்மளும் வேண்டிக்குவோம். அவர் ஆயுட்காலத்தில் நமக்கெல்லாம் ஒரு அடையாளங்களை ஐயப்பனுடைய சின்னங்களை அமைச்சு தரணும்னு நம்ம வேண்டிக்குவோம். சுவாமியே சரணமையம்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பா, நாங்கள்லாம் ஐயப்பனால தான் நல்லா இருக்கோம். இந்த கோயிலுக்கு தொண்டுழியம் பண்ணுறேன், தவில் வாசிக்கிறேன். நான் என்னை நல்லா வச்சுருக்காரு ஐயப்பன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா நிறையா கொடுத்து நிறையா வச்சுருக்காரு. ஐயப்பனுக்கு எல்லாம் செய்ய தேவைப்பட்டு நல்ல விதமாக இருக்கேன். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
பித்தளை நகாசு வேலை பூரா தம்பி தான் செஞ்சாப்புல. தம்பியோட அப்பா வந்து இந்த கோயிலுக்கு நிறையா ச சபதி வேலை எல்லாமே அவர் தான் பார்ப்பார். இப்போ அவர் மகனும் அதனை தொடர்ந்து இந்த தேருக்கு பெரும்பங்கு ஆற்றியிருக்காப்புல. அவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்ள இந்த நேரத்தில் கடமைப்பட்டு இருக்கிறேன். இந்த தம்பி ஒரு இரு வார்த்தையில் பேசுவார்.
வணக்கம், என்னோடய பேர் ராஜேஷ். இந்த தேர் செய்கிறதுக்கு குறிப்பிட்ட நான் குறைச்ச நாள் தான் கொடுத்துருந்தாங்க குறைச்ச நாள் தான் கொடுத்துருந்தாங்க. குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே வேகமாகவும் நேர்த்தியாகவும் அவங்க ஆசாரியை ஃபுல்லாக செஞ்சாங்க. மேலே தகடு வேலை, டிசைன் வேலை எல்லாம் நாங்கள் இத்தனை நாளுக்குள்ளே நீ பார்த்து கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இத்தனை நாளுக்குள்ளெல்லாம் அது கொஞ்சம் எனக்கு டைம் வேணும் அப்படி அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை நீ பார்த்து கொடு, உன்னால் முடியும் அப்படின்னாங்க. சரி நான் எடுத்து பா பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தது தான் இந்த ரதம். டிசைன் வேலையெல்லாம் பாருங்கள். ஐயப்பன் வந்து அந்த பத்து அவதாரத்துக்குள்ளே சைடு வேலையும் பாருங்கள். தனித்தனியாக ஒவ்வொன்றும் த தனித்துவமாக இருக்கும். எல்லாமே பாருங்கள். செ செல்வராஜ் சாமிக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு மிக்க நன்றி.
நாள் முதல் இன்றைய நாள் வரை கோயிலோட அனைத்து சிற்பங்களும் கலை சிற்பங்களும் அண்ணன் அவர்கள் தான் செய்தார்கள். அவருக்கும் ஐயப்பன் நிறைய செல்வங்களை கொடுத்து அருள மனமாற வேண்டுகிறேன். அண்ணன் ஒரு இரு வார்த்தைகள் பேசுவார்கள்.
கோயில் ஆரம்பிப்பதற்கு முதலில் பிளான் கேட்டார். அது போட்டு ஒரு வருடமும் இரண்டு வருடமாக வைத்திருந்தார். அதுக்கப்புறம் இடம் தேடி கொண்டிருந்தார். இடம் கிடைத்து பிறகு அந்த கோவிலை ஆரம்பிக்கணும் என்று எல்லோரிடமும் சொல்லி வசூல் பண்ணி எல்லாம் செய்துள்ளார். நல்லபடியாக என்னால் முடிந்தவரை நல்லபடியாக பார்த்து செய்து தந்துவிட்டேன். இதற்கு மிகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபரிமலை பதினெட்டாம் படியினுடைய ஐயப்பனுடைய ஒரு தத்துவமும் ஒரு உருக்கமும் ஒரு உண்மையான ஒரு பொறுப்பும் கிடைக்கும் என்றால் அது செல்வராஜ் சாமி ஒருவருக்கு தான் கிடைக்கும். ஐயப்பன் வந்து செல்வராஜ் சாமி மூலம் வேண்டுதலை கொடுக்கிறார். அவர் சொல்லும் சொற்களை அப்படியே செல்வராஜ் குருசாமி இங்கே நடத்தி வைக்கிறார். காரைக்குடியில் வந்து இப்படி ஒரு பொலிவுடன் ஒரு ஐயப்பன் கோயிலும் ஒரு ஐம்பொன் ரதமும் உருவாகுது என்றால் அது ஐயப்பனுக்கு தான் சொந்தம். சுவாமி சரணம் ஐயப்பன்.
ஃபோட்டோ அனுப்பி ஃபோட்டோ அனுப்பி மாறிக்கு அந்த ரெண்டு ஃபோட்டோ ஃபஸ்ட்டு அனுப்பு. வெற்றி வராதுன்னு போட்டு தேர் வருதா?
ஐயப்பா. இந்த பதினெட்டு படியில் அமர்ந்து கொண்டு சிந்தாமணி விநாயகர் கோயில் அருகில் அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஐயப்பனுக்கு பல விசேஷங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து விசேஷங்களிலும் கலந்து கொண்டு மிகப்பெரிய உதவியை சாமி செந்தில் நாதன் சாமி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பணி மிக சிறப்பான பணியானது. அவருடைய குடும்பத்தாருக்கும் குழந்தைகளுக்கும் அவங்க சமூக வம்சத்தார்களுக்கும் சுவாமி ஐயப்பன் எல்லா அருளையும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் குருசாமி ஐயப்பா செல்வராஜ் சார்பாகவும் கோயில் நிர்வாகம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்பன் ரதம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன். ஏ இருக்கு சாமி, இருக்கு சாமி, இருக்கு. போய் சாமி ஒரு ரதம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன். முதல் சப்பரம் வாங்குறதுக்கு ஒரு மூணு ரூபா தேவைப்படுது, மூணு ரூபா தேவைப்படுது. அது எப்படி ஒன்றா வச்சுக்கலாம், எனக்கு பணம் வேணும்னு சொன்னேன். இந்த அம்மா சொன்னாங்க, அப்படியே நாங்கள் தர்றோம் நாங்கள். என்ன இந்த மாதிரி மனசு, இந்த மாதிரி இதயம்லாம் யாருக்கும் வராது. அப்படி செஞ்ச ஒரு உதயம், அப்படி செஞ்ச ஒரு இதயம் சாமி. இந்த மேலும் வந்து குடும்பம் வளர வேண்டிக்கிறேன். சாமியே சனையப்பா.